வரப்போகிற பாடலோட முதல் வரி என்னான்னு கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ அடைத்தான் இறைவன் உனையே மலைத்தான் உடனே அவனே அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது என் விழித்த கிடக்கும் வந்து கலந்திடு வீரல் உடல் மட்டும் இங்கு கீழக்கிறது உடன் வந்து நீயும் பல்லவன் சிப்பிகள் பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது என்று சிலையே பல்லவன் சிற்பிகள் பண்ணிய சிற்பத்தில் ஒன்று